கொண்டாடுகிறோம் ஒரு பக்கம் இயேசு பிறந்தார் என்பதை, ஆனால் இயேசு ஏன் பிறந்தார் என்கிறதை அந்த நாளில் நம்ம சிந்திக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது ஏன் பிறந்தார் அப்படிங்கிறத உணரலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிறிஸ்துமஸ் எப்படியா மாறிடும்? எப்படியா மாறிடும்? வேஸ்டா மாறிடும். பல நீங்க யூடியூப்லாம் நீங்க தட்டி பாத்தீங்கன்னா பயங்கரமா குடில் வைக்கலாமா, ஸ்டார் கட்டலாமா, வேற என்ன இருக்கு, வேற என்னலாம் இருக்கு, ஸ்டார் வீட்டுல ஸ்டார்கள் இருக்கும், கட்டலாமா, குடில் வைக்கலாமா, கிறிஸ்துமஸ் கொண்டாடலாமா, இயேசு இன்னைக்கு தான் பிறந்தாராக்கும். ஸோ இப்படிலாம் என்னது பலவிதமான கேள்விகள். ஓகே, இந்த கேள்விகளுக்கு எல்லாம் பதில் என்ன நம்ம கொடுப்போம் அப்படிங்கிறது நமக்கு என்ன செய்யணும் முதல்ல தெரியும். சரி, கேள்வி கண்டிப்பாக பல ஆங்கிள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா கேட்பாங்க. பல ரீதியான கேள்விகளை நம்ம கண்டிப்பா என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா சந்திக்கணும். ஆனால் உங்களுடைய மத்தியில் நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். ஏன் கிறிஸ்துமஸ் அப்படிங்கிறத ஒரு கிறிஸ்தவனுக்கு விளங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், what ever you did, நீ என்ன செய்யறியோ அதெல்லாம் வேஸ்டா போயிடும். நான் சொல்றேன், 4 லட்சம் ரூபாய் செலவழிச்சு இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான டிஜே மியூசிக்கோட இப்ப என்ன நடந்திருக்கு இருக்காங்க. அந்த 4 லட்சம் ரூபாய்க்கு 400 மீட்டர் மட்டும்தான். அதை விட்டா அங்கிட்ட என்ன செய்ய முடியாது, போக முடியாது. பட் why, ஏன் அது கொண்டாடப்பட்டது அப்படின்னு கேட்டோம்னா, அதனால நம்முடைய வாழ்க்கையில இயேசு என்ன செய்கிறார், அதனால எனக்கு என்ன உண்டாச்சு அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், அவன் அறிந்து கொள்ளணும். நான் ஒரே ஒரு சின்ன ஒரு அவன் காரியத்தை மட்டும் வேகமாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எனக்கு கண்டிப்பாக பிள்ளைங்க எல்லாரும் பேசி டான்ஸ் எல்லாம் ஆடி முடிச்சோன்னா நம்மளே என்ன செஞ்சிருவோம், டயர்டா மாறிடுவோம். ஸோ உங்களுக்கு கேட்கறதுக்கு என்ன இருக்காது, பொறுமை இருக்காது. இல்லையா? சத்தமா சொல்லுங்களேன், நல்லா சத்தமா சொல்லுங்களேன். ஓகே, நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அவன் விஷயத்தை உங்களுடைய மத்தியில நான் வைக்கிறேன். கிறிஸ்துமஸ் கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஓகே, அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லுவோம் அப்படின்னு சிலருக்கு நமக்கு என்ன செய்யும் தெரியும், தெரியாம இருக்கும். ஓகே, நான் இப்ப அதுக்கு கூட வரல. நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். ஓகே, அப்படி கிறிஸ்துமஸ் அப்படின்ற போது இன்னைக்கு நம்ம என்ன செய்கிறவர்களாய் காணப்படணும் அப்படிங்கறத மட்டும் நான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்கிறேன். சிலர் இன்னைக்கு சொல்லுவாங்க, ஸ்டார் போடலாமா போடக்கூடாதா, ஸ்டார் கட்டலாமா கட்டக்கூடாதா? ஸ்டார் கட்டுவது என்பது பாபிலோனிய தெய்வத்தினுடைய வழிபாட்டு முறை இல்லையா? இஸ்ரவேல் வம்சத்துக்குள்ள பாபிலோனுடைய தெய்வத்தினுடைய வழிபாட்டு முறை இருந்தது. அதை ஸ்தேவான் பிரசங்கம் பண்ணும் போது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுடைய 7வது அதிகாரத்தினுடைய 43வது வசனத்துல மிக தெளிவாக இஸ்ரவேலுக்கு சனகெரிப் சங்கத்துக்கு முன்னாடி கண்டித்து பேசினார். எங்க வாசிங்க பார்ப்போம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7:43.
எங்க இருக்கு வேணுமா? அப்போஸ்தலர் 7:43.
பணிந்து கொள்ளும்படி நீங்கள் உண்டாக்கின சொரூபங்களாகிய மோளேக்கினுடைய கூடாரத்தையும்
மேலேக்கினுடைய கூடாரம்,
உங்கள் தேவனாகிய ரெம்பான் எனும் நட்சத்திர
ரெம்பான் என்னும் நட்சத்திர
சொரூபத்தையும் சுமந்தீர்களே.
சுரூபத்தை. நட்சத்திர சுரூபம் அப்படிங்கிறது என்னது? ரெம்பான் அப்படிங்கிற ஒரு அந்நிய தெய்வம். அந்த தெய்வத்தை நீங்க கொண்டாடுறவங்க தான் இன்னைக்கு என்ன பண்றாங்க?
ஸ்டார் ஸ்டார் போடு.
வீடுகள்ல ஸ்டார் கட்டுறாங்க. அப்ப நீங்க கேட்கணும் டக்குன்னு, நீங்க சபைக்குள்ள என்ன போட்டிருக்கீங்க? ஸ்டார் போட்டிருக்கீங்களே, ஒரு சில ரீசன். நான் சொல்றது உங்களுக்கு கேட்கிற கேள்வி உங்களுக்கு புரியுதா? ஐயா, வீட்டுல ஸ்டார் கட்டுனா என்ன வழிபாடா?
சிலை, அந்நிய தேவனை வழிபாடு.
சத்தமா சொல்லுங்களேன். பாபிலோனியர்களுடைய வழிபாட்டு முறையான ரெம்பான் என்று சொல்லப்படுகிற அந்நிய தெய்வத்தினுடைய வழிபாட்டு முறை அப்படிங்கிறதுனால நாங்க பெந்தகோஸ்துக்காரங்க எங்க வீட்டுல நாங்க என்ன செய்ய மாட்டோம்?
ஸ்டார் போட மாட்டோம்.
சத்தமா சொல்லுங்க.
ஸ்டார் போட
ஸ்டார் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். Okay, right. ஆனா நீங்க சொல்லல அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஆனா நீங்க எல்லாம் கட்டிட்டு இருக்கீங்க, அதனால நீங்க அதை சொல்றதுக்கு யாரே கிடையாது, யோக்கியதே உங்களுக்கு கிடையாது அப்படின்னு.
கிடையாது.
ஓகே, நான் சொல்றேன், let me explain. நான் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்லிவிடுகிறேன் உங்களுக்கு. ஓகே, ஆக்சுவலி இந்த வசனத்தை லூக்கா மிக அழகாக என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா கோட் பண்ணி கொண்டு வர்றார். ஆக்சுவலி நீங்க லூக்கா எழுதின சுவிசேஷத்தை பார்த்தீங்கன்னா இருக்கிற சுவிசேஷத்தை 4 சுவிசேஷம் ஸ்பெஷல் ஈவெண்டா இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமான ஒரு காரியமா இருக்கும். ஏன்னா அந்த சுவிசேஷம் எழுதும் போதே அவர் அதனுடைய அந்த மைய கருத்தை அவர் வந்து ரொம்ப அழகாக முன்னாடி வைக்கிறார். என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பின் வரலாற்றை குறித்து அநேகர் எழுதுவதற்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறார்கள், இருக்கிறாங்க. ஆனா நான் அது எல்லாவற்றிலும் எதை எழுத போறேன், ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயத்தை எழுத போறேன் அப்படின்னு லூக்கா எழுதின சுவிசேஷத்துடைய 1வது அதிகாரத்துல அந்த சுவிசேஷத்தை தொடங்கும் பொழுது அவர் அங்க என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, முதல் இன்ட்ரோடக்ஷனாக அந்த வசனத்தை 2-3 வசனங்கள் பேசுறார். வாசிக்க முடியுமா யாராவது? மகா கனம் பொருந்திய தியோப்பிலுவே, வாசிங்க பாப்போம்.
வேகமா.
மகா கனம்பொருந்திய தெயோப்பிலுவே,
கிறிஸ்துமஸ் நாங்க வந்தது பைபிள் வாசிக்க இல்லை அப்படின்னு சொல்றீங்களோ? வாசிங்க.
நாங்கள் முழு நிச்சயமாய் நம்புகிற சங்கதிகளை ஆரம்பம் முதல் கண்ணார கண்டு வசனத்தை போதித்தவர்கள் எங்களுக்கு ஒப்புவித்தபடியே அவைகளை குறித்து சரித்திரம் எழுத அநேக பேர்
அநேகம் பேர் இயேசுவினுடைய சரித்திரத்தை எழுத ஏற்பட்டிருக்கிறார்கள்.
ஏற்பட்டபடியினால்
நான் எழுதுறேன், நீ எழுதுற அப்படின்னு அநேகம் பேர் இருக்கிறார்கள். ஆனால் அவைகளில்
ஆதி முதல் எல்லாவற்றையும்
ஆதி முதல் ஆரம்பத்திலிருந்து எல்லாவற்றையும்
திட்டமாய் விசாரித்தறிந்த
திட்டமாய் விசாரித்து அறிந்த நானும், கண்ணார கண்டவன் அல்ல, நான் அவைகளை திட்டமாய் விசாரித்து அறிந்தவன் அப்படின்னு சொன்னா அங்கேயே அழகா ஒரு விஷயத்த தெளிவா சொல்றாரு.
நானும் விசாரித்து அறிந்தவன்.
என்னன்னா, I am not eye witness. நான் யாரு கிடையாது, கண்ணார கண்டவன் கிடையாது. But I am the man one who research on it. நான் அதிலிருந்து எல்லாத்தையும் திட்டமாக விசாரித்த ஒருவர்.
விசாரித்த
Because he is an educated. அவன் யார் அப்படின்னு கேட்டா சாதாரண ஒரு ஆள் இல்லை, is a doctor. அப்படின்னு சொல்லும்போது அவன் சும்மா ஒரு விஷயத்தை என்ன செய்ய முடியாது, எழுத முடியாது. அப்ப அவன் ரொம்ப கிளியரா எழுதுறான். அதனாலதான் லூக்கா எழுதின சுவிசேஷம் கொஞ்சம் அதிகமாக நல்லா என்ன செய்யணும்னு சொன்னா அவன் வாசிக்கணும். அநேக காரியம் நான் எதுக்கு வரேன்னா லூக்கா பேச வந்ததுக்காக வரேன். இதே லூக்கா தான் த கண்டினியூவேஷன், இயேசு பரமேறி சென்றதுக்கு அப்புறம் என்ன நடந்தது என்கிற அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளை அவர் கண்டினியூ பண்ணி எழுதுறார். அதனால லூக் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுடைய 1வது அதிகாரம் 1வது வசனம் வாசிங்கன்னா அந்த செயின் அப்படியே தொடருவார். நீங்க அது ஒண்ணு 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 வாசிங்களேன், உங்களுக்கு புரியும். வாசிங்க பாப்போம். அப்போஸ்தலர் 1:1.
தெயோப்பிலுவே, இயேசுவானவர் தாம் தெரிந்து கொண்ட அப்போஸ்தலருக்கு பரிசுத்த ஆவியினாலே கட்டளையிட்ட பின்பு அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும் செய்யவும் உபதேசிக்கவும் தொடங்கின எல்லாவற்றையும் குறித்து முதலாம் பிரபந்தத்தை உண்டு பண்ணினேன்.
தியோப்பிலுவே, முதலாம் பிரபந்தத்தை நான் உண்டு பண்ணினேன். What is that? அது என்னது? அது என்னது? லூக்கா எழுதின சுவிசேஷம். நான் முதலாம் பிரபந்தத்தை உண்டு பண்ணியிருந்தேன். Then now I want to continue that. அதான் சொல்ல வர்றார், வாசிங்களேன்.
அவர் பாடுபட்ட பின்பு
அதற்கப்புறம்
40 நாளளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது
போதும். அப்ப சொல்ற, இது அத வர பாடுபட்டதுக்கு வர நான் உங்களுக்கு முதல் பிரபஞ்சத்தை உண்டு பண்ணினேன். இப்ப நான் அதனுடைய கண்டினியூஷன் இருக்கும். சோ அதனால லூக்கா எழுதின சுவிசேஷத்துல ரொம்ப விஷயங்கள் அவர் என்ன செய்யறாருன்னா இஸ்ரவேலுடைய முறைமைகளில கணித்து எழுதுகிறார். ஓகே, அப்ப அதனாலதான் யாரும் சொல்லப்படாத அந்த காரியத்தை ரம்பான் என்கிறதான ஒரு அந்நிய தெய்வத்தினுடைய வழிபாடு அங்கு உண்டாயிருந்தது என்பதை குறித்து அவன் என்ன செய்கிறான் அப்படின்னு சொன்னா அவன் பேசுகிறான். ஓகே, ரைட், எனிவே இப்ப நம்ம என்ன வருவோம்னா, அந்த வழிபாடு இஸ்ரவேல் ஜனங்களுக்குள் உண்டாகி இருந்ததா இல்லையான்னு கேட்டா கண்டிப்பா உண்டாகி இருந்தது. காரணம் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமோஸ் எழுதின சுவிசேஷத்தினுடைய 5வது அதிகாரம் 26வது வசனம் என்று நினைக்கிறேன். என்னுடைய நினைவு சரியா இருந்தால் 5:26 இருக்கணும். வாசிங்க பாப்போம். ஆமோஸ் 5:26.
நீங்கள் உங்களுக்கு உண்டாக்கின மோளோகுடைய கூடாரத்தையும் உங்கள் தேவர்களின் நட்சத்திர ராசியாகிய உங்கள் சொரூபங்களின் சப்பரத்தையும்
நட்சத்திராசியாகிய உங்களுடைய சொரூபங்கள் அப்படின்றது. அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் நட்சத்திரத்தை ஒரு சொரூபமாக வழிபட்டது வந்தார்கள் என்பதற்கு என்ன உண்டு? தெளிவு. சோ இதனைத்தான் அவர் அங்க என்ன செய்யறார் அப்படின்னா கோட் பண்ணி என்ன செய்கிறார் அப்படின்னா ஸ்தேவான் பேசுகிறார். ஓகே, அதை லூக்கா என்ன செய்கிறார் ரொம்ப அழகாக கிளியரா சொல்றார். Okay, right. ஆனா இன்னொரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த ஸ்டார், இந்த நட்சத்திரம், இதை நீங்களும் நானும் எதற்காக போடுறோம் அப்படின்னா, இயேசு பிறக்கும் போது வந்த நட்சத்திரமா இதை நீங்க போடுறீங்களா, இல்ல இயேசுவே நட்சத்திரமா நீங்க இதை போடுறீங்களா? அதுல என்ன நீங்க மீன் பண்ண விரும்புறீங்க அப்படிங்கறத இன்னைக்கு நமக்கு தெளிவு. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். இயேசு பிறக்கும் பொழுது வந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரம் உதித்தது. அந்த நட்சத்திரம் என்ன செய்தது? வழிகாட்டியது இல்லையா? அப்ப நீங்க நல்லா கவனிங்களேன், இந்த நட்சத்திரமே ஒரு வழியை காமிக்குது. யாருக்கு? ரட்சகர் எங்கு பிறந்திருக்கிறார் என்பதை ரட்சகரை குறித்து அறியாத ஒரு கூட்ட ஜனத்திற்கு இந்த நட்சத்திரம் வழி காண்பிப்பதற்காக உதிக்கப்பட்டது. அதுதான் நீங்க மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் 2வது அதிகாரத்துல 1ல இருந்து அப்படி நீங்க 10 வரை வாசித்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்தை குறித்த காரியமும் அந்த நட்சத்திரத்தை பார்த்து கிழக்கே இருந்து சாஸ்திரிகள் இயேசுவை பணிவதற்காக வந்த காரியங்கள் என்ன செய்யப்படும் அப்படின்னு சொன்னா இருக்கு. ஓகே, நான் எங்க என்ன இன்னும் ரெண்டு ஒரு பாயிண்ட் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு நான் முடிச்சிடறேன். இந்த நட்சத்திரத்தை நீங்கள் யாராக பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, the star is Jesus. அந்த ஸ்டார் யாரு? அந்த ஸ்டார் யாரு? இயேசு.
இயேசு.
See, அந்த ஸ்டார் ரம்பான் என்று சொல்லப்படுகிற ஒரு அந்நிய தெய்வமாக நான் பார்க்கல. நான் யாரா பார்க்கிறேன்?
இயேசுவா பார்க்குறேன்.
That is Jesus. அது யாரு? ஜீசஸ். உங்களுக்கு புரியணும் அப்படின்னு சொன்னா, நம்பர்ஸ் எண்ணாகம புஸ்தகத்தினுடைய 24வது அதிகாரத்தினுடைய 17வது வசனம் பார்த்தீங்கன்னா, பிலேயாமின் மூலமாக கர்த்தர் ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறார். என்னன்னா, யாக்கோப்பில் ஒரு நட்சத்திரம் உதிக்கும். எங்க எடுக்க வாசிங்க பார்ப்போம்.
ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும்.
24:17.
எண்ணாகமம் 24:17 இருக்கிற யாக்கோப்பிலே ஒரு நட்சத்திரம் உதிக்கும்.
உதிக்கும்.
So that the star is அந்த நட்சத்திரம் யாரு, அது யாரை பத்தி பேசுது அப்படின்னு கேட்டா கிறிஸ்துவை பத்தி பேசுகிற ப்ராஃபஸி, தீர்க்க தரிசன வசனம். ஓகே, இதை இயேசு கிறிஸ்துவே என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா வெளிப்படுத்தின சுவிசேஷத்துல யோவான்ட்ட I am the star, நான் தான் யாரு, அந்த நட்சத்திரம் சொல்றாரு. 22வது அதிகாரம் கடைசி அதிகாரத்துக்கு வந்துடணும். அந்த கடைசி அதிகாரத்துடைய அதே 17வது வசனம் வாசிங்க பார்ப்போம்.
ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாய் இருக்கிறவன் வர கடவன்.
தாகமாய் இருக்கிறவன் வர கடவன்.
விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ளட்டும்.
22:17. சாரி 16 வசனம்.
சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமுமாய் இருக்கிறேன் என்றார்.
நான் யாரா இருக்கிறேன்னு சொல்றார் இயேசு? பிரகாசம் இல்ல விடிவெளி நட்சத்திரம். அப்ப நீங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்களேன், இயேசுவை மட்டும் நீங்க பாத்தீங்கன்னு வைங்களேன், உங்க பாதை சரியா இருக்கும். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம்னால நான் வேகமா முடிக்கிறேன். அந்த சாஸ்திரிகள் கிழக்கே இருந்து வந்தவர்கள் எதை பார்த்து வந்தாங்க? அவங்க ஏன் அப்புறம் கொஞ்ச தூரம் வந்தோம்னா நட்சத்திரத்தை பார்க்க முடியல? ஏன்?
இயேசுவை பார்த்தாங்க.
இயேசுவை பார்த்தாங்களா? இல்ல, கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. நீங்க அந்த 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 பேராகிராஃப் வாசித்தீங்கன்னா, மத்தேயு சுவிசேஷம் 2வது அதிகாரத்தை வாசித்தீங்கன்னா அங்க இருக்கு. அவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த யாரை பார்க்கல, எந்த பார்க்கல, நட்சத்திரத்தை பார்க்கல. ரெண்டு ரெண்டு சொல்லுன்னு நினைக்கிறேன். கிழக்கே இருந்து சாஸ்திரிகள் நட்சத்திரத்தை கண்டு நாங்கள் பணிய வந்தோம் அப்படின்னு சொல்லி ஏரோது முன்னாடி வந்து சொல்றாங்க. அவங்க அரண்மனைக்குள்ள வந்துட்டு வெளியில வந்தோடனே இப்ப எதை காணோம்? அரண்மனைக்குள்ள வரும்போது இப்ப எதை காணோம்? நட்சத்திரத்தை காணோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப அந்த நட்சத்திரம் அவங்களுக்கு பாதை காட்டியிருந்தா பிள்ளை இருந்த இடத்த வர கொண்டு போய் வரணும். இப்ப அரண்மனைக்கு நேரம் வரும்போது இப்ப அந்த நட்சத்திரம் அங்க அவங்களால பார்க்க முடியல. நீங்க நல்லா கவனிங்களேன், இயேசுவை பார்த்துதான் நம்ம போயிட்டே இருப்போம். ஆனா இடையில நம்ம நினைக்கிறோம் பாத்தீங்களா, இதுவா இருக்குமோ அதுவா இருக்குமோ அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள நம்ம போகும்போது நம்மளை வழிகாட்டி வந்த நட்சத்திரமாகிய இயேசு நம்மளை விட்டு போயிடுவார். இவங்க என்ன ஒரு நட்சத்திரம் உதிக்குது, இது யாரு யாரு பிறக்கணும்? உலகத்தையே ஆளக்கூடிய ஒரு ரட்சகர். அப்ப யூதேயா தேசத்துல வந்து நிக்கிருப்பா அப்படின்னு சொன்ன உடனே இப்ப இந்த ராஜா கிட்ட போய் கேட்டோம்னா இந்த ராஜா வம்சத்துல அவர் போய் என்ன செஞ்சிருப்பாரு போல, பிறந்திருப்பாரு போலன்னு சொல்லி இப்ப அரண்மனையை பார்த்த உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இங்கதான் யார் பிறந்திருப்பான்னு வந்துட்டாங்க. ஆனா அவனுக்கு ஒண்ணுமே தெரியல. இவன் அவங்களை கூப்பிட்டு போட்டு வாங்கின மாதிரி எல்லாத்தையும் என்ன செய்யறான், வாங்கிட்டான். உடனே சாஸ்திரிகளை கூப்பிட்டான், வேத பண்டிதர்களை கூப்பிட்டான். அவங்க சொன்னாங்க, ஆமாப்பா, யூதாவில இருக்கிற பெத்லகேம்ல என்ன செய்வார், பிறப்பாரு. மீகா எழுதின சுவிசேஷத்துடைய 5வது அதிகாரத்தினுடைய 2வது வசனம், தீர்க்கதரிசன வசனத்தை அங்க அழகா சொல்லி கொடுக்குறாங்க. சொல்லி கொடுத்தோன்னே அப்படியே அவங்க கூப்பிட்டு வாங்க, நீங்க போய் பிள்ளைய பார்த்தோன்னே யார்கிட்ட வந்து சொல்லுங்க, என்னட்ட வந்து சொல்லுங்க, நானும் பிள்ளைய வந்து என்ன செஞ்சுக்கிறேன், வணங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அரண்மனையை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் நீங்க நல்லா கவனிங்களேன், இவங்களா ஒரு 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 டிசிஷன் எடுத்துட்டு உள்ள போனாங்கல்ல, அது போய் அவங்களால என்ன பார்க்க முடியல, இயேசுவ பார்க்க முடியல. யாரை தேடி வந்தாங்களோ அவரை பார்க்க முடியல. வந்த வழிகாட்டின நட்சத்திரமும் காணாம போயிடுச்சு. வந்த நட்சத்திரத்தையே அவங்களால என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. ஆனா எப்போ அவங்க அதை விட்டுட்டு வெளியில வந்தாங்களோ, அங்க வேத வசனம் சொல்லு, 9வது வசனம் 10வது வசனம் வாசிக்கிறேன், மத்தேயு 2ல.
ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம்
வெளியில வந்த உடனே அவங்க கிழக்கில அவங்க கண்ட அந்த நட்சத்திரம்
பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது.
அப்ப இந்த நட்சத்திரம் அப்ப ஏன் இடையில இப்ப வரல? இந்த நட்சத்திரம் கரெக்டா பாதை காமிச்சிருந்தா இவங்க எங்க வந்திருக்கணும்? பிள்ளை இருந்த இடத்துக்கு கரெக்டா வந்திருக்கணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? நட்சத்திரம்லாம் சரிதாங்க, இயேசுலாம் நம்ம வாழ்க்கையில பாதையெல்லாம் நல்லா தான் காமிக்கிறார். நம்ம தான் என்ன செஞ்சுக்கிறோம், நம்ம தான் என்ன செஞ்சுக்கிறோம், இதுதான் ஆண்டவர் விட்ட வழியோ அப்படின்னு சொல்லி வேற ஏதாவது ஒண்ணு பார்த்து என்ன செஞ்சிடும், மாறி போயிடுறோம். கடைசியில எதை இழந்துடுறோம்? கர்த்தர் நமக்குன்னு காண்பித்த அந்த பாதையை நம்ம என்ன செஞ்சிடறோம், இழந்துடுறோம். ஃபைனலா நீங்க அங்க முட்டி மோதினதுக்கு அங்க ஒண்ணு இல்லைன்னு தெரிஞ்சு திரும்பி வந்தீங்கன்னா அகைன் மீண்டும் கர்த்தர் உங்களை அதே பாதைக்கு நேரம் என்ன செய்கிறார், கொண்டு போகிறார். எத்தனை பேருக்கு நான் சொன்னது புரிஞ்சு? சத்தமா சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமென். ஹல்லேலூயா.
நான் சொல்றேன், இயேசுவை விட்டுட்டு இதுவோ அதுவோ அதுவோன்னு நீ ஓடுனேன்னு வச்சுக்குவேன், உனக்கு பாதை காண்பிக்கிற நட்சத்திரம் உன்னை ஒரு இடத்துல நட்டாற்றத்துல கொண்டு போய் என்ன செஞ்சிடும், விட்டுரும். அங்க என்ன தெரியாது அப்படின்னா ஒண்ணுமே தெரியாது, அங்க வழியே இருக்காது, அங்க ஒண்ணுமே புரியாது. அதுக்கப்புறம் தான் விளங்கும் நம்ம வந்தது என்னவே,
தப்பான வழி,
தவறுதலான ஒரு பாதை. அப்ப இன்னைக்கு நம்ம எந்த நட்சத்திரத்தை பின்தொடரணும் சொல்லுங்க பார்ப்போம். இயேசு என்கிற நட்சத்திரம் இல்லையா? யாக்கோப்பிலே ஒரு நட்சத்திரம் என்ன செய்யும், உதிக்கும் அப்படின்னு சொல்லி இல்லையா? அந்த நட்சத்திரம். அதனாலதான் இயேசு கிறிஸ்து அழகா சொன்னார், நானே வழியும்
வழியும் சத்தியமும்.
என்னைய பார்த்துட்டான்னா ஒருத்தன் அவன் எங்க வந்துருவான்? என்னைய பார்த்தான்னா ஒருத்தன் எங்க வந்துருவான்? கரெக்டான பாதைக்கு வந்துருவான். என்னைய பார்க்கல அப்படின்னா வர முடியாது. இல்லையா?
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இயேசுவை பாருங்க. நான் சொல்ற நல்ல விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. இயேசுவை பாருங்க. இவர்கள் நட்சத்திரத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இவர்கள் மேசியாவை கண்டிருக்கலாம். ஆனா நட்சத்திரத்தை பார்த்துட்டு இவங்க ஒரு அனுமானம், இவங்களுடைய சிந்தைக்குள்ள ஒரு பாயிண்ட் வந்துச்சு. ஒரு ரட்சகர், ஒரு பெரிய ராஜா பிறக்கணும் அப்படின்னா அவர் எங்க தான் பிறக்கணும்?
அரண்மனையில தான்.
அரண்மனையில தான் பிறக்கணும்னு சொல்லி அரண்மனைக்கு போகும்போது இப்ப எது போயிடுச்சு?
நட்சத்திரம் போயிடுச்சு.
வந்த நட்சத்திரம் போயிடுச்சு. அப்ப அதனால நமக்கு பாதை காட்டுற நட்சத்திரத்தை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது? விட்டுறக்கூடாது. அல்லேலூயா.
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 கிறிஸ்துமஸ்ல ஒரு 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 நல்ல ஒரு தீர்மானம் எடுங்க. என்ன தீர்மானம் அப்படின்னா, இயேசுவே, எல்லா நேரத்திலும் நான் உம்மை மட்டும் பின்தொடர்வேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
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 எல்லா நேரத்திலும் நான் யாரை மட்டும் பின்தொடர்வேன்? உம்மை மட்டும் பின்தொடர்வேன். எனக்கு நான் எதையுமே பார்க்கல ஆண்டவரே. எனக்கு முன்னாடி இருக்க நான் எதையுமே பார்க்க விரும்பல. எதையுமே என் கண்ணுக்கு முன்னாடி நான் கொண்டு வரல. நான் உம்மை மட்டுமே ஆமென் நான் பின்தொடர்வேன் ஆண்டவர் என்று சொல்லி அந்த தெய்வ சமூகத்துல ஆமென் நாமே நாமே ஒப்பு கொடுக்கலாம். கண்களை கர்த்தருடைய சமூகத்துல மூடி.